மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் முதலாக நாம் பார்க்கிறோம். இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் போவதற்கு முன்பதாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் நேற்று வரை நிகழ்ச்சிக்குள்ளே போக போகிறோம். இந்த வருஷம் பொதுவாக நம் வாக்குத்தத்தங்கள் இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் நாம் எதுவுமே எதிர்பார்க்கறதில்லை. காரணம் என்னென்னா, எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு சொந்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்கள் புறஜாதியாருக்கு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக வருகிறது என்பதை நாம் அதிகமாக விசுவாசிக்கிறோம். ஆவியானவர் நமக்கு எல்லா வாக்குத்தத்தங்களையும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் சில காரியங்களை பார்க்கும் பொழுது, சில விஷயங்களை நாம் தியானிக்கும் பொழுது வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். நான் சொல்கிறது ஏதோ அந்த மாதத்துக்கோ வருஷத்துக்கோ மட்டும் வாக்குத்தத்தம் இல்லை, ஒவ்வொரு நாளுமே கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்க வல்லமை உள்ளவர். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கர்த்தர் பேசுவார், இடைபடுவார். அந்த கடந்து போகும்போது அந்த வாக்குத்தத்தம் தான் நம்மளை கடந்து போவதற்கு, அந்த சூழ்நிலை கடப்பதற்கு நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அப்படித்தான் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திற்கு முன்பதாகவே ஒரு சில காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே வந்தோம். யோபின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: பஞ்ச காலத்தில் அவர் உம்மை மரணத்திற்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார். இந்த வசனத்தில் ஆண்டவர் நம்மை மீட்பார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதை எதில் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச காலத்திற்கும் யுத்தத்தினுடைய வெட்டிற்கும் பஞ்சத்தின் மரணத்திற்கும் என்று சொல்லி. ஸோ இந்த வருஷம் நாம் எதிர்பார்த்திருக்கிறபடி, ஏற்கனவே சொல்லியிருந்தபடி, அதாவது எக்கனாமிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்கிறபடி, பஞ்சமும் அல்லது யுத்தங்களோ மூன்றாம் உலக யுத்தமோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது நடுவில் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவைகளுக்கு நடுவில், அதாவது பஞ்ச காலத்தில் மரணத்திற்கும் யுத்த காலத்தில் வெட்டுக்கும் பட்டயத்தின் வெட்டுக்கும் அவர் நம்மை விலக்கி மீட்பார் என்று வசனம் சொல்லுகிறார். ஸோ இந்த வருஷம் என்ன நடந்தாலும் சரி, பல விஷயங்கள் மாறி நடக்க போகிறது. நல்ல விஷயங்கள்னு நீங்கள் நினைக்கக்கூடியது என்னன்னு கேட்டால், இந்த யுத்தம், ரஷ்யா உக்ரைன் யுத்தம் வந்து ஒரு எண்டுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே இப்போ நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மூன்று இடங்களில் வந்து தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. ரெண்டு தாக்குதல் வந்து தீவிரவாத தாக்குதலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாதபடி ஜனவரி ஆரம்பிக்கும் போதே கலிஃபோர்னியாவில் ஃப்ளைட் கிளாஷ் நடந்திருக்குது. இந்த பக்கம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சைனாவில் புது வேரியண்ட், அதாவது வைரஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆரம்பிக்கும் போதே இந்த காரியங்களெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்ன நம்முடைய விசுவாசம் என்ன, நம்முடைய வார்த்தைகள் என்ன? நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறோம்.
எல்லாம் நடைபெறதான் செய்யும், எல்லாம் வரும். இதற்கு நாம் ஆயத்தப்பட்டவர்களாய் காணப்படணும். என்ன ஆயத்தப்படணும் அப்படின்னா, இவைகளுக்கு நடுவில் கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாக்கப் போகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வசனம் நேரடியாக சொல்லுகிறது மத்தேயு இருபத்தி நான்கு ஆறில், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஆனாலும் இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியதுதான், உலகத்தில் வரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது, அதற்கு முன்னாடி பூகம்பங்கள் வந்தது, எவ்வளோ காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதுக்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா first world war, second world war எவ்வளோ பார்த்துருக்குறோம் நம்ம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து இஸ்ரேல் அரபு யுத்தங்கள் ஒரு ஆறு யுத்தங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இந்த தொடக்கத்தில் எவ்வளோ காரியங்களை பார்க்குறோம். ஆனால் இது எதுவுமே உங்களையும் என்னையும் சேதப்படுத்தாதபடி, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தொடங்குச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க யுத்தங்களை பார்க்குறாங்க. ஏறக்குறைய மெயின் யுத்தங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு யுத்தங்கள் இருக்குது. இதில் அவங்க வளர்ந்துருக்கிறாங்களா குறுகி இருக்கிறாங்களான்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். கன்ஃபார்மாக அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. அவைகளுக்கு நடுவில் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லாருக்குமே இது பொருந்தும். நான் இஸ்ரவேலை ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே இது பொருந்தும். இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியது தேவனை நோக்கி பார்க்கிறவர்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு நாளும் இவைகளுக்கு நடுவிலே நாம் மாட்டிக்கொள்ளணும், சிக்கிக்கொள்ளணும், அல்லது இதுக்கு நடுவில் நாம் மிக மோசமான நிலையை அடையணும்னு அவர் விரும்புறதில்லை. ஆனால் இதுக்கு காரணம் நம்மளாகத்தான் இருப்போம். பல நேரங்களிலே நாம் பயப்படுகிறது நமக்கு நேருகிறது. இந்த சம்பவங்கள்லாம் இருக்குன்றதை கூட கேட்க கூட நம்ம தயாராக இல்லை ஒரு குரூப், கேட்டு பயப்படுறவங்க இன்னொரு குரூப். இது ஏன் சொல்லப்படுது? இதெல்லாம் சிலர் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு? ஆண்டவரே சொல்லாமல் இருந்திருக்கலாமே, பொதுவாக ஆண்டவர் டைரெக்டாக சொல்லி வச்சிருக்கலாமே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் வரப்போகிறேன், அதுக்கு நடுவில் பல விஷயங்கள் நடக்கும்னு பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கலாமே, ஏன் தனித்தனி அடையாளங்களாக சொல்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனால் இது எதற்காக? உலகத்தில் வரக்கூடிய அடையாளங்கள் நமக்கு அல்ல. ஸோ நாம இதை கண்டு கவலைப்படாதபடிக்கு தேவனை சந்திக்க ஆயத்தப்படுறவங்களா தான் காணப்படணும். நம்மளை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இயேசு பரமேறி போனதுலேருந்து இப்போ வரைக்கும் நடக்குது. யோசிச்சு பாருங்க, கிபி எழுபதுல முழு இஸ்ரவேலே சிதறடிக்கப்பட்டாச்சு, எருசலேம் சூறையாடப்பட்டாச்சு, தேவாலயம் இடிக்கப்பட்டது, கடைசி கோட்டை மசாடாவும் இடிக்கப்பட்டாச்சு, ஒரு தேசமே இல்லாமல் போச்சு. இப்போ நீங்கள் என்ன சொல்ல நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் நம்ம முன்னறிவிக்கவில்லையா? முன் அறிவிக்கப்பட்டது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும்னு இயேசு சொன்னார். அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள் தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டது, நடந்தது. அதுவே நம்ம காலத்தில் நடக்க வேண்டியதும் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கு. அதை சொல்லும் போது மட்டும் நமக்கு இல்லை இல்லை இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அது மாதிரி நடக்க நடக்கட்டுமே அப்படின்னா ஆண்டவர் ஏன் முன்னறிவிக்கிறாரு? இதெல்லாம் நம்ம கேட்டு இவைகளுக்கு நடுவில் நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு. இப்போ சங்காரமாக போது எகிப்துலன்னு சொன்னார், அதுக்கு ஏன் அதை சொன்னார்? அவைகள் நடுவில் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தில் நீ இருந்தினா உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படின்ற அர்த்தம். நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் முன்னாடி சொல்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எத்தனை பஞ்சங்கள் எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் சரி, எக்கனாமிக்கல் கிரைசஸ் ஏற்பட்டாலும் சரி, அது ஆரம்பிக்கவே தொடங்கியிருக்கு. நான் சொல்கிறேன், எப்படி நடந்தாலும் சரி, கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்க. ஏன்னா இதற்கு விலக்கி மீட்கிற கா பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஒரு பைபிளில் இல்லாத ஒரு சம்பவம், ஆனால் ஹிஸ்டரியில் பதிவாக இருக்குது.
கிபி எழுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளாக எருசலேமில் நடந்ததான ஒரு சம்பவம். அதாவது ரோமர்கள் கோட்டையை முற்றுகையிட்டு விட்டார்கள். உள்ளுக்குள்ளே இஸ்ரவேலர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது கடைசியாக என்ன செய்வதென்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட டைட்டஸ் தீத்துராயின் காலத்தில் தான் அது நடைபெற்றது. ஸோ அப்போது ஜனங்களுக்கு ஆகாரம் உள்ளே வரல, அவங்களுக்கு எதுவுமே நடக்கப்படல. அப்போது பசி, பயங்கரமான பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாத காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஜனங்கள் தேவனை நோக்கி பார்த்தார்களாம். அப்பொழுது அந்த ஒரு செடி மாதிரி ஒன்று அந்த எருசலேமுக்குள்ளே முளைக்க ஆரம்பித்ததாம். அந்த புல்லு மாதிரி முளைக்க ஆரம்பிச்சுதாம். அதில் இருக்கக்கூடியதான பழங்கள், அதில் இருக்கக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது அது ரொம்ப சுவை மிகுந்ததாக, அன்னைக்கு ஆகாரத்துக்கு தேவையானதாக, விசேஷமாக அது நடைபெற்றது. ஃப்ளேவியஸ் ஜோசபஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆர்கியாலஜிஸ்ட், இவர் வந்து ஃபாதர் ஆஃப் the ஆர்கியாலஜின்னு சொல்லுவாங்க. அவருடைய புத்தகங்களில் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறதாம். அப்படி இருக்கும்போது யோசித்து பாருங்க, கிபி எழுபது தொண்ணூறு காலகட்டத்திலேயே தேவன் அவர்களை பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாத்திருக்கிறார். அந்த தேவன் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். பஞ்சம் வரட்டும், யுத்தங்கள் வரட்டும், அல்லது வேற என்ன வேணா நடக்கட்டும், ஆனால் அவைகளுக்கு நடுவிலே உங்களையும் என்னையும் பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இவைகளுக்கு விலக்கி மீட்பார். இந்த கொள்ளை நோய் கொரோனாவுக்கு விலக்கி மீட்ட தேவன் இந்த வருஷமும் எது நடந்தாலும் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். இவைகளுக்கு நடுவில் உங்களையும் என்னையும் பாதுகாக்க ஒருவர் தைரி இருக்கிறார். அந்த தைரியத்தோடு தான் நாம் இருக்கணும். நான் பல நேரத்தில் இந்த சம்பவங்கள் நம்மளை அசைக்கும். ஏன்னா அந்த மீடியாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சொல்லும் போதே நம்மளை பயமுறுத்துற மாதிரி தான் சொல்லுவாங்க. நடக்கிற சம்பவங்களை கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி சொல்லுவாங்க, ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு சொல்லுவாங்க. கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் பயப்படமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற ஒரு சிலர் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்கள் கேட்காதீங்கன்றாங்க. என்ன காரணம்னா, அவங்க சொல்லக்கூடிய விதம் வந்து நம்மளை பயமுறுத்துகிறது. ஒரு விஷயத்தை, ஒரு நோயை ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்ணலாம். சமீபத்தில் ஒரு சுகர் பேஷண்ட் ஒருத்தரை பற்றி நாங்கள் பார்த்தோம். அவர் வந்து ஒரு மருத்துவரை பார்க்க சென்றார். ரெண்டு மருத்துவருக்கு உள்ள டிஃப்ரென்ஸை நான் சொல்கிறேன். பார்க்க சென்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் டயபெட்டிக் ஆகிட்டீங்க, இனி லைஃப் லாங் மாத்திரை எடுக்கணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அதை பண்ணும் இதை பண்ணும் இப்படிலாம் அவர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அவர் சோர்ந்து போயிட்டார் அந்த விஷயத்துல. ரிசல்ட் வந்தப்பயே சோர்ந்துட்டார் டெஸ்ட்டில். இதை கேட்டு இன்னும் சோர்ந்துட்டார். அப்புறம் அவர் என்ன பண்ணாங்க, இல்லைங்க இதை விட பெஸ்ட் மெடிசன் ஒன்று இருக்குது, அங்கே போனீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக சுகமாக்கிடுறாங்க அப்படின்லாம் சொல்லி வேறொரு மெடிசன் கூப்பிட்டு போனாங்க. அந்த டாக்டர்கிட்ட உட்காந்து பேசிக்கும் போது அவர் சொன்ன வார்த்தையை நான் நான் யோசித்தேன். அவர் சொன்னதுலேயே அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் சுகமாயிருவார். என்ன சொன்னார்? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான், பண்ணிக்கலாம், அது ஒன்றும் சரி இல்லை, நீங்கள் ரெகுலராக அந்த மெடிசனை மட்டும் சாப்பிடுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க, கொஞ்ச நாளைக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்கள் சுகர்லாம், பின்னாடி சரியாயிரும், அதுக்கப்புறம் நம்ம வேறு டைப்பில் நம்ம இது பார்த்துக்கலாம், இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, நல்லா இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகிட்டிங்கன்னா தான் இந்த சுகர் இன்க்ரீஸ் ஆகும். அவர் சொன்ன விதத்தில் ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுகிறார்கள். ஆனால் சொன்ன விதம், ப்ரெசன்டேஷன், இதில் நீங்கள் பார்க்கும்பொழுது அதில் ஒரு ஆறுதல் இருக்கு. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் சொல்றார். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? பாசிட்டிவாக பார்க்குறார். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காலம் அப்படிப்பட்ட காலம்தான், வேறு வழியே கிடையாது. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்புக்கு போக வேண்டியதான கேஸ் பைப் லைனை ஸ்டா ஸ்டாப் பண்ணிச்சு. ஸ்லோவாக்கியா வழியாக உக்ரைன் வழியாக போகிறப்ப கேஸ் பைப் லைனை அவங்க வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. இப்போ கேஸ் அவங்களுக்கு இல்லை. ஆனால் இப்போ என்ன செய்ய முடியும்? ஆனால் யூரோப்காரங்க எல்லாம் செத்து போயிட போகிறாங்களா? கிடையாது. அடுத்த மாற்றை அவங்க பார்ப்பாங்க, அவனை ஆண்டவர் நோக்கி பார்ப்பாங்க, அல்லது அடுத்த காரியங்களை அவங்க செய்வாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். சூழ்நிலைகள் என்ன வேணாக இருக்கட்டும், அது எப்படி வேணாலும் போகட்டும், ஆனால் அவைகளுக்கு நடுவில் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். வசனம் தெளிவாக சொல்லுது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் இந்த வருஷத்தில் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாப்பார். அதான் வசனம் தெளிவாக சொல்லுது. இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் அஞ்சு இருபது சொல்லுது, பஞ்ச காலத்தில் அவர் மரணத்திற்கும் யுத்த காலத்தில் பட்டயத்தின் வெட்டுக்கும் அவர் நம்மை விலக்கி மீட்பார். விலக்கி மீட்டு பாதுகாக்கிற நம்முடைய மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் இப்போ நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன என்பதை, வேதத்துக்கு ஒத்துள்ள காரியங்களை இன்னும் சில ப்ரோக்ராம்ஸ் ஹெச்எல்எம்லேருந்து இப்போ ஏற்கனவே நேற்று வரை வருது, அப்புறம் சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்துட்டுருக்கு, சண்டே ஸ்பெஷல் வருது. இதோடு கூட வாரம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் ஒரு விஷயத்தை குறித்து நாங்கள் அவங்களுக்கு கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறோம். அது கர்த்தருக்கு சித்தமானால் இந்த மாதத்திலிருந்து வரும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஆஃப் அன் அவர் தேவனை பற்றின வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். கர்த்தர் ஒரு இன்டென்ஷன் கொடுத்துருக்கிறாரு, இப்போ அதுக்கான வாசல்களையும் திறந்து கொடுத்துருக்கிறாரு. பொறுமையாக ஒவ்வொரு நிகழ்ச்சியாக டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் கர்த்தரை பற்றினதான ஒரு சின்ன தியானம் நாம் செய்யலாம் என்று இருக்கிறோம். ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியங்களுக்காக அநேகர் பின்னின்று பேக் போனாங்க இருக்காங்க. நான் மட்டும்தான் முன்னாடி நிற்கிறேன். முதல்ல கர்த்தருடைய கிருபை, இரக்கம், தயவு அதான் நடத்திக்கிட்டு இருக்கு. பின்னாடி அநேக சகோதரர்கள் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. இதுக்காக ஜெபிக்கிறவங்க, உழைக்கிறவங்க, ஒத்துழைக்கிறவங்க, கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. அத்தனை பேருடைய ஒரு டீம் ஒர்க்கு தான் இங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம். ஸோ இது எல்லாத்துக்காகவும் ஜெபிங்க. நாங்கள் உங்கள்கிட்ட எப்போவுமே கேட்குறது அது ஒன்று தான், எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் இன்னொரு நேற்று வர நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் காட் பிளஸ் you.